வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வளர்ந்துள்ள வெள்ளை சாரணை கீரையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நிறைய வெள்ளை சாரணை கீரையை பறிச்சாச்சுங்க. கீரையை வைத்து கீரை கடைசல் செய்திருந்தேங்க. மாடி தோட்டத்திலேயே வந்திருந்த சின்ன வெங்காயம் கூட போட்டு கடைசல் செய்தது ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருந்ததுங்க. காஸ்மாஸ் பூக்கள் நிறைய பூத்திருந்தது, அதை கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள். முலாம்பழம் செடி நிறைய இடத்துல வந்து வந்து காய்கள் விட்டுருக்குங்க. ஆனால் காய்களை பழமாக வர்றதுக்கே விட மாட்டேன்றதுங்க. அணிலும் நிறைய கடிச்சிடுதுங்க. இந்த பழம் இவ்வளோ பெருசாக வந்திருக்கிறது அதிசயமாக இருக்குங்க. எப்போ வந்து கடிக்குமோ தெரியலைங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.